கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தந்தை பெரியாரின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தி ஐந்து நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் தந்தை பெரியாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை குழு செயலாளர் பேராஜா, அவைத்தலைவர் சென்னகிருஷ்ணன், எம்ஜிஆர் மாவட்ட இணை செயலாளர் எம் ஆர் முனுசாமி, அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் கார்த்திக், ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் தண்டபாணி, அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் மனோகரன், இளைஞர் பாசறை ஒன்றிய செயலாளர் பாண்டியன், எம்ஜிஆர் இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் துரைராஜ், அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் மணி, விவசாய அணி ஒன்றிய செயலாளர் நடராஜ், ஒன்றிய சிறுபான்மை துணை செயலாளர் இம்ரான், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் மணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி புகழேந்தி, எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் மணிவண்ணன், ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் முருகன், எம்ஜிஆர் இளைஞர் அணி சிவராஜ், ஒட்டப்பட்டி சக்தி மற்றும் நகரம், மாவட்டம், ஒன்றியம், கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.